Faizane Madina online Arabic classes. உலகில் எங்கிருந்தாலும் திருக்குர்ஆனை தஜ்வீத் முறையில் கற்க, அதை மனனம் செய்ய ஒரு அரிய வாய்ப்பு. அத்தோடு அரபி மொழி பேச எழுத விரும்புவோருக்கு தனி வகுப்பு, பெண்களுக்கான ஆலிமா வகுப்பு என இவை அனைத்தும் Tamil, இங்கிலீஷ், ஹிந்தி, உருது ஆகிய மொழிகளில் வயது வரம்பின்றி வார நாட்கள், வார இறுதி நாட்கள் என நடத்தப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
பார், முழுசா சங்கியா மாறி இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை பார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அதிமுக ஒட்டுமொத்தமா அடமானம் வைக்கப்பட்டிருக்குது. இப்போ பாஜக கூட கூட்டணி வச்சுட்டோம், நம்ம வெறும் சும்மா இருந்தா பத்தாதுன்னு சொல்லி அவங்கள மாதிரியே நம்ம அரசியல் செய்யணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜக எப்படி ரோடு ஷோ நடத்துவாங்களோ அதே மாதிரி இப்ப அதிமுக ரோடு ஷோ நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ரோடு ஷோல அதிமுகவுடைய கொடிகளுக்கு பதிலா அதிக அளவுல பாஜகவுடைய கொடிகள் தான் அங்க இருக்கிறத பார்க்க முடியுது. அதுவும் ஜெயலலிதாவுடைய முகங்கள் எல்லாம் மறைக்கிற மாதிரி ஜெயலலிதா முகத்துக்கு மேலெல்லாம் பாஜகவுடைய கொடி பறக்கக்கூடிய காட்சிகள் அங்க பார்க்க முடியுது. இந்த லேடியா அந்த மோடியா பாத்துக்கலாம் அப்படின்னு சவாலை விட்டு அந்த ஜெயலலிதாவுடைய முகத்துக்கு நேரா பாஜகவுடைய கொடிகள் பறக்கக்கூடிய காட்சிகள். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டு போகுதுன்னு பார்த்தோம்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சங்கிகளுடைய டைலாக், அதாவது சமீபத்துல முருகர் மாநாட்டுல என்னென்ன டைலாக் பேசுனாங்களோ அதை இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு. கோவில் காசுல நீங்க காலேஜ் கட்டுவீங்களா அப்படின்னு சொல்லி பாஜகவுடைய டைலாக், இந்த முருகர் மாநாட்டுல சங்கிகள் என்னென்ன டைலாக் பேசுனாங்களோ அதெல்லாம் இன்னைக்கு எடப்பாடி பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. இப்ப மேட்ரு என்னன்னு பார்த்தோம்னா 2026 தேர்தலுக்கு இப்பவே அரசியல் கட்சிகள் எல்லாருமே தயாராயிட்டாங்க. இப்ப திமுக சார்பில் பார்த்தோம்னா ஓரணியில் tamilnadu அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சு கிராமம் கிராமமா வீடு வீடா போய் உறுப்பினர் சேர்க்கைக்கான 2026 தேர்தலுக்கான வேலையை இப்பவே ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு நம்ம சும்மா இருந்தா பத்தாதே, நம்ம பதிலுக்கு ஏதாவது பண்ணி ஆகணுமே அப்படின்னு சொல்லி அதிமுக சார்பில் என்ன பண்ணாங்க, தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பிரச்சாரத்தை ஒன்று ஆரம்பிச்சு இப்பவுமே எடப்பாடி பழனிசாமி அதுக்கான வேலைகளை ஆரம்பிக்கிறாரு. ஆனா வேலைகளை ஆரம்பிக்கிறதா எடப்பாடி பழனிசாமியை தவிர இதுக்கான ஐடியா, அதை செய்யக்கூடிய அந்த செயல் திட்டம் எல்லாமே பாஜக செயல் திட்டம் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது ஏதோ சும்மா நம்ம சொல்லணுமேன்னு சொல்றது கிடையாது. அங்க நடக்கக்கூடிய காட்சிகளை கொஞ்சம் பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த தமிழகத்தை மீட்போம்னு சொல்லி ஒரு பயணம் ஆரம்பிக்கிறாங்க. tamilnadu முழுக்க சுற்றுப்பயணம். அந்த சுற்றுப்பயணம் பார்த்தோம்னா ஒரு பஸ்ல வச்சு நடக்குது. இந்த பஸ்ஸோட இது யாரோட ஸ்டைலு? இதுக்கு முன்னாடி இங்க அண்ணாமலை ஒரு உருட்டு உருட்டிட்டு இருந்தாரு, என் மண் என் மக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பஸ்ஸுக்குள்ளேயே நான் வந்து tamilnadu முழுக்க பாத யாத்திரை போக போறேன் அப்படின்னு ஒரு ஜோக் காட்டிக்கிட்டு பஸ்ஸுக்குள்ளேயே ஒரு பாத யாத்திரை நடத்தினார் பாருங்க. அன்னைக்கு அண்ணாமலை நடந்தது ஒரு ஆரஞ்சு கலர் பஸ், இன்னைக்கு அதிமுக செய்யறது ஒரு பச்சை கலர் பஸ். அப்போ அதே டெய்லர் அதே வாடகை, ஆனா கலர் மட்டும் வேற அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு பாஜக அதிமுக சார்பில் ஒரு பச்சை கலர் பஸ்ல எடப்பாடி பழனிசாமி அவரோட பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பொதுவாகவே இப்போ ஒரு தலைவர்கள் ஒரு அரசியல் கட்சி ஒரு பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்க கட்சியை சேர்ந்த மூத்த தலைவர்கள்ட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்குறதா இன்னைக்கு அரசியல் கட்சிகள் ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. இப்ப திமுக ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் போது கலைஞரோட சமாதி, அண்ணாவோட சமாதியில போயிட்டு அங்க போய் ஒரு நினைவு செலுத்திட்டு அவங்களுடைய வேலைகளை ஆரம்பிப்பாங்க. ஒவ்வொரு அரசியல் கட்சிக்குமே செய்யறது வழக்கம். தேமுதிகவிலுமே இன்னைக்குமே விஜயகாந்தோட சமாதிக்கு போயிட்டு தான் பிரேமலதா அந்த வேலையை ஆரம்பிப்பாங்க. ஆனா அதிமுகவுக்கு இவ்வளவு அடையாளமே செல்வி ஜெயலலிதா. ஆனா எடப்பாடி பழனிசாமி இந்த சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாரு.
கடைசி வரைக்கும் ஜெயலலிதாவோட சமாதி பக்கம் கூட போல, அந்த பக்கமே அவர் போல. பாஜகவுடைய கோட்டையை அவங்கள கற்பனை பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க, கோயம்புத்தூர். நேரா கோயம்புத்தூருக்கு போயிட்டாரு. கோயம்புத்தூர்ல மேட்டுப்பாளையத்துல வச்சு தன்னுடைய இந்த பிரச்சார வேலையை, இந்த சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அதனாலதான் அந்த பிரச்சாரம் முழுக்கவே வெறும் பாஜக கொடிகள் அந்த இடத்துல பறக்கக்கூடிய காட்சிகள் பார்க்க முடியுது. வெறும் பாஜகவோட கொடிகள் தான். இது அதிமுகவோட கூட்டமா இல்ல பாஜகவுடைய கூட்டமாப்பா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு வெறும் பாஜகவுடைய கொடிகள், காவி கொடிகள். அந்த காவி கொடிகள் ஜெயலலிதாவுடைய முகத்தை மறைக்கக்கூடிய அளவுக்கு அங்க காவி கொடிகள் பறக்கக்கூடிய காட்சிகள் பார்க்க முடியுது. சரி, ஓகே, பாஜகவுடைய ஸ்கிரிப்ட்ல இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி, ஏன்னா பாஜகவுக்கு ஒரு தேவை இருக்கு. இங்க அதிமுக ஜெயிச்சா மட்டும்தான் அதிமுக இரட்டை இலைக்கு மேல நம்ம தாமரையை உட்கார வைக்க முடியும் அப்படிங்கறதால பாஜக அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி இது மாதிரி ஒரு பிளான் பண்ணி கொடுக்குறாங்க. சரி, இதுக்கு விசுவாசமா இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி நம்ம வந்து அதிமுகன்ற கட்சியை கொண்டு போய் அமித்ஷா கிட்ட அடமானம் வச்சுட்டோம், அப்ப அவங்கள மாதிரி நம்ம பேசி ஆகணுமே அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யறாருன்னா, கோவில் காசுல எப்படிங்க காலேஜ் கட்டலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி, அதாவது முருகர் மாநாட்டில் அவங்க என்ன டைலாக் பேசினாலோ அந்த டைலாக் இவர் பேசுறாரு.
கோயில் பணம் இருந்தது, அறநிலைத்துறையில பணம் இருந்தது, பொறுக்க முடியல. ஏன்னா நான் சொல்லக்கூடாது, என்ன நீங்களே புரிஞ்சுக்க, அது சொன்னா வேற விதமாயிரும். கண்ணு உறுத்துது, கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க, கோயில் கட்டுவதற்காக உங்களை போல் இருக்கின்ற நல்ல உள்ளம் படைத்தவர்கள், தெய்வ பக்தி படைத்தவர்கள் உண்டியில போய் பணம் போடுறீங்க, அது அறநிலைத்துறைக்கு சேருது. அது எதுக்காக சேருது? எதுக்காக நீங்க உண்டியில பணம் போடுறீங்க? அந்த கோயில் அபிவிருத்தி பண்ணணும், அந்த கோயில் விரிவுபடுத்த வேணும், அதுக்காக நீங்க போடுறீங்க. அந்த பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுற.
அதே இந்த வீடியோ வரும்போது ஃபர்ஸ்ட் நான் ஆரம்பத்தில் வெறும் ஆடியோ தான் கேட்டுட்டு இருந்தேன். இந்த வேலையை பார்த்துக்கிட்டே அப்படியே ஃபோன் அப்படி வச்சிருக்கும் போது வெறும் ஆடியோ மட்டும் கிடைச்சு. அட யாரோ சங்கி பேசுறாங்கப்பா, கோயில் காசுல கல்லூரி திறக்கிறாங்க, கோயில் காசெல்லாம் காலேஜுக்கு செலவு பண்றாங்க அப்படின்னு சொல்லி யாரோ சங்கியா இருக்கும் அப்படின்னு சொல்லி வெறும் ஆடியோ கேட்ட முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இல்லையே இந்த குரல் நம்ம எங்க கேட்ட குரலா இருக்குது அப்படின்னு திரும்பி பார்த்தா எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு. அப்ப அவங்க முருகர் மாநாட்டுல என்ன டைலாக் பேசுனாங்களோ, கோவில்களை விட்டு இந்து அறநிலையத்துறை வெளியேறணும் அப்படின்னு சொல்லி பாஜக எப்படி பல வருஷமா ஒரு கதை சொல்லிட்டு இருக்காங்களோ அந்த டைலாக் இன்னைக்கு இவர் பேச ஆரம்பிச்சாரு. கோவில் காசுல கல்லூரி கட்டுவீங்களா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இவரு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாரு. முதல் கோவில் காசுல கல்லூரி கட்டுறாங்கன்னா கோவில் காசை எடுத்து இருக்கக்கூடிய எல்லா காலேஜுக்கும் நிதி வசூல், எல்லா காலேஜுக்கும் செலவுக்கு சொல்லி கோவில் காசுல இருந்து அப்படியே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இங்க என்னன்னா இந்து அறநிலைத்துறையோட கண்ட்ரோல்ல, இந்து அறநிலைத்துறையோட நிர்வாகத்தின் கீழே சில கல்லூரிகள் இருக்கும். அந்த கல்லூரியுடைய பயன்பாட்டுக்கு, அந்த கல்லூரியுடைய செலவுகளுக்கு தான் இந்த கோயிலோட காசை பயன்படுத்துறாங்க. அதாவது கோயிலுக்கு கூட வரக்கூடிய எல்லா வருமானத்தையும் இல்ல, அந்த கோவில் நிதியில இருந்து ஒரு பங்கா அந்த அறநிலைத்துறையுடைய சொத்தா இருக்கக்கூடிய அந்த கல்லூரிக்கு செலவு செய்யறாங்க.
எப்படி இப்ப நம்ம வக்ஃபு போர்டை எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், வக்ஃபு போர்டின் கீழே பள்ளி கல்லூரிகள் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா மதுரையில் இருக்கக்கூடிய எம்எஸ்எஸ் காலேஜ் வக்ஃப் போர்டோடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஒரு காலேஜ். அது வக்ஃப் போர்டுடைய நிதியிலிருந்து செயல்படக்கூடிய ஒரு விஷயம். அந்த மாதிரி இந்து அறநிலையத்துறையோட நிதியில இருக்கக்கூடிய கல்லூரிகளுக்கு இந்து அறநிலையத்துறையுடைய நிதியிலிருந்து ஒரு பங்கு எடுத்து அவங்க செலவு செய்யறாங்க. இதை தாங்க செலவு செய்யறாங்க. இதுவுமே அந்தந்த சமூகத்துடைய முன்னேற்றத்துக்காக தான், அந்த சமூகத்துடைய மாணவர்களுடைய கல்வி ரீதியா முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தான். இது எந்த அளவுக்குன்னா, இப்ப இந்து அறநிலையத்துறையின் கீழே ஒரு கல்லூரி இருக்கு, ஒரு காலேஜ் இருக்கு அப்படின்னா அந்த காலேஜ்ல பிற மதத்தை சேர்ந்த யாருமே வேலை செய்ய முடியாது. ஒரு இது எப்படிதான் சமீபத்துல கொளத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு இந்து அறநிலையத்துறையுடைய காலேஜ், அந்த இடத்துல ஷஃபீக்னு சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர், அவர் போய் அப்ளிகேஷன் ஃபார்ம் பண்றாரு. ஏதோ ஒரு கிளர்க் வேலைக்கு இதுக்காக தான் அப்ளிகேஷன் கொடுத்திருக்காரு. கொடுக்கும்போது அவரோட அப்ளிகேஷன் நிராகரிக்கப்பட்டது. அப்புறம் கோர்ட் வரைக்கும் போறாரு. கோர்ட்டு சொன்ன தீர்ப்பு என்னன்னா, இந்து அறநிலையத்துறையுடைய சட்டம் இருக்கு, அந்த சட்டத்தின் அடிப்படையில இந்து அறநிலையத்துறை சம்பந்தமான எந்த ஒரு பணியா இருந்தாலும் அதுல இந்துக்கள் தான் வேலை செய்யணும்னு சொல்லி சட்டம் இருக்குது, அதனால நீங்க அங்க வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லி தீர்ப்பே கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப முழுக்க முழுக்க இந்து அறநிலையத்துறையுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஒரு கல்லூரிக்கு தான் இது மாதிரியான செலவு செய்யறாங்களே தவிர, இருக்கக்கூடிய கோயிலோட உண்டியல இருக்கக்கூடிய எல்லா காசையும் எடுத்து எல்லா காலேஜுக்கும் இந்த வாரி வழங்கக்கூடிய இப்படியாப்பட்ட வேலைகள் செய்யறது கிடையாது. இது ஏதோ இன்னைக்கு ஏதோ புதுசா திமுக வந்து செய்யற மாதிரி தான் இவங்க புதுசா ஒரு உருட்டு உருட்டுறாங்க. கோவில்கள் எல்லாம் திமுக அரசு கையில் எடுத்துருது. வக்ஃப் போர்டு தான் அரசு கண்ட்ரோல்ல தான் இருக்குது. எப்படி வக்ஃப் போர்டு இருக்குதோ அதே மாதிரிதான் இந்து அறநிலையத்துறையும் இருக்கிறது. ஆனா இவங்க வந்து திமுக தான் ஏதோ புதுசா செஞ்ச மாதிரி ஒரு கதையை ரொம்ப நாளா வச்சு இதை வச்சே மக்களை ஏமாத்தக்கூடிய ஒரு அரசியல் செய்ய பாக்குறாங்க. இது ஏதோ இன்னைக்கு ஒன்றும் புதுசா இல்ல. நம்ம பழனி ஆண்டவர் காலேஜ், பழனியில இருக்கக்கூடிய பழனி ஆண்டவர் ஆர்ட்ஸ் காலேஜ்னு சொல்லி ரொம்ப பிரபலமான ஒரு காலேஜ், பழமையான ஒரு காலேஜ். அந்த காலேஜ் பார்த்தோம்னா அதுவுமே இந்து அறநிலையத்துறை கண்ட்ரோல்ல இருக்கிறது தான். 1963ல இருந்து கண்ட்ரோல்ல இருக்குது. 1963ல அன்னைக்கு பக்தவச்சலம் முதலமைச்சரா இருக்காரு, அன்னைக்கு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு காலேஜ். அதுக்கப்புறமா எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்துல இந்த காலேஜ் இன்னும் அடுத்த கட்ட கண்ட்ரோலுக்கு கொண்டு போகணும், இன்னும் அடுத்த கட்ட வளர்ச்சி தேவைப்படுது அப்படின்னு சொல்லி இந்த காலேஜ் 1981ல எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்துல பல மாற்றங்கள் செய்யறாங்க. ஆர்ட்ஸ் அண்ட் கல்ச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய பல கல்வி திட்டங்களை இதுல உள்ள கொண்டு வராங்க. அப்போ இதெல்லாம் எம்ஜிஆர் காலத்துல இருந்து செயல்முறையில இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். ஏன் ஜெயலலிதாவுடைய காலத்துல இருந்து நடைமுறை இருக்குது. இதே எடப்பாடி பழனிசாமி இப்போ ஒரு 4 வருஷமா ஒரு ஆக்சிடென்டா ஒரு முதலமைச்சரா இருந்தார் இல்லையா, அந்த காலகட்டத்துல இதே பழனியாண்டவர் காலேஜ்ல ஒரு நிர்வாக கட்டடம் கட்டப்பட்டுச்சு. அன்னைக்கு நிர்வாக கட்டடம் தேவைப்படுதுன்றதுக்காக நிர்வாக கட்டடம் கட்டப்பட்டது. அந்த நிர்வாக கட்டடத்தை திறந்து வச்சது இதே எடப்பாடி பழனிசாமி. அப்போ அன்னைக்கு ஒண்ணு எடப்பாடி பழனிசாமி தன்னோட பாக்கெட்ல இருந்து எடுத்து இந்த நிர்வாக கட்டடத்தை கட்டல. அது இந்து அறநிலையத்துறையோட கண்ட்ரோல்ல இருந்து தான், இந்து அறநிலையத்துறையோட நிதியில இருந்து தான் செய்யறது. ஏன்னா இந்த காலேஜோட நிர்வாகம் அப்படிங்கிறது அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் தேவஸ்தானம், அவங்க தான் இந்த காலேஜோட நிர்வாகம். அந்த நிதியில இருந்து தான் இதுக்கான எல்லா செலவினங்களும் செய்யப்படும். அதுல இருந்து தான் அன்னைக்கு காலேஜோடைய ஒரு நிர்வாக கட்டடம் ஒண்ணு கட்டப்பட்டது, ஒரு ஆபீஸ் ஒண்ணு கட்டப்பட்டது. அந்த ஆபீஸ் ரூமை திறந்து வச்சது இதே எடப்பாடி பழனிசாமி. அப்போ அவர் ஆட்சியில இருக்கும் போது எதுவுமே தெரியாம எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சிடுறது. இன்னைக்கு பாஜக ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துட்டாங்க, அமித்ஷா கிட்ட நம்ம கட்சி அடமானம் வச்சுட்டோம், இன்னும் அமித்ஷாவுக்கு நம்ம விசுவாசமா செயல்படணுன்றதுக்காக என்ன பேசுறேன்னு தெரியாம இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறாரு.
இன்றைக்கு மத்தியிலே ஒரு வலுவான ஆட்சி.
ஒரு வலுவான ஆட்சி, நிலையான ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. மூணாவது முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய நாட்டுடைய பாரத பிரதமராக பொறுப்பேற்றுகின்றார்.
மதத்தை மட்டுமே மையமா வச்சு ஆட்சி செய்யக்கூடிய ஒரு கட்சி பாஜக. அங்க மோடி அவர் கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் எல்லாமே இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் சிறுபான்மை மக்களுக்கு எதிராகவுமே அவருடைய திட்டங்கள் எல்லாமே, இந்த ஆட்சியோட செயல்பாடுகள் எல்லாமே இதுக்காக மட்டுமே செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்குறாரு. மத்தியில் ஒரு வலுவான ஆட்சி அமைந்து கொண்டிருக்கிறது, பாரத பிரதமர் மோடி அவர்கள் சிறப்பான ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பயங்கரமா புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப என்னன்னா, எங்களுக்கு ஒரு பதவி இருக்குது, என்னுடைய சொத்தை நான் காப்பாத்திக்கணும், என் மேல எந்த ஒரு ரைடுமே விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்கி போனாங்க தயார் அப்படின்றதான் இங்க காட்டியிருக்கிறாங்க. அதனாலதான் இந்த லேடியா இந்த மோடியா நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சவால் விட்டாங்களே ஜெயலலிதா. அந்த ஜெயலலிதாவோட சமாதிக்கும் போல ஜெயலலிதாவுடைய கொள்கையும் காத்துல தூக்கி போட்டுட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்தமா அமித்ஷா கிட்ட போய் சரண்டர் ஆயிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி செயல்படுறதாலதான் இந்த இன்னைக்கு ஒரு சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கிறார் இல்லையா, இந்த சுற்றுப்பயணத்துக்கு மக்கள் மத்தியில துளி அளவு கூட வரவேற்பு கிடையாது. இந்த ஒட்டுமொத்தத்துல எடப்பாடியோட இந்த பயணம் அப்படிங்கிறது இது ஒரு படுதோல்வி பயணம் தான் அப்படிங்கறத இங்க யதார்த்தமா அங்க கண்ணில் பார்க்க முடியுது. ஆனா இவர் போராட்டங்கள்லாம் சொல்றது என்னன்னா, மக்கள் கூட்டம் தாங்க முடியல, மக்கள் கூட்டமா கடல் அலையா அப்படின்னு எனக்கு தெரியல, அந்த மக்கள் வெள்ளத்துல நீந்தி நீந்தி தான் நாங்க வரோம் அப்படின்னு சொல்லி டைலாக் எல்லாம் விடுறாரு.
இங்கே இருக்கின்ற மக்களுடைய ஆர்வத்திலையும் எழுச்சியிலையும் நாங்கள் தண்ணீரிலே நீந்துவதை போல மக்கள் வெள்ளத்திலே நீந்தி உங்களை வந்து சந்தித்திருக்கிறோம்.
Meanwhile.
என்னடா அது ஒருத்தர் மதிக்க மாட்டான்.
ஆமா ஆமா ஆமா.
என்ன என்ன என்னடா ஒருத்தன் ரெண்டு பேர் போறாங்க, வாங்க வாங்க வணக்கம் வைக்கிறான், மதிக்க மாட்டான்.
என்ன ஆச்சு இப்போ?
இங்க ஒருத்தன் போறான், வணக்கம் வச்சா மதிக்க மாட்டான், சிரிக்க மாட்டான்.
இதனாலதான் நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், இது பாஜக செட்டிங் பண்ணி கொடுத்த பாஜகவுடைய ஸ்கிரிப்ட்ல இயங்கக்கூடிய ஒரு சுற்றுப்பயணம். ஏன்னா அதிமுக இங்க ஸ்ட்ராங்கா ஆனா மட்டும்தான் பாஜக இன்னும் வலுவாக முடியும் அப்படிங்கிறதால இவங்க செட்டிங் பண்ணி கொடுத்த விஷயம். அதனால அதே செட்டிங் அப்படியே பண்றாங்க. இப்ப பார்த்தோம்னா தமிழிசை சவுந்தரராஜன் எங்கேயா போனா பெரிய அளவுல கூட்டம் இருக்காது, நயினார் நாகேந்திரன் போனா பெரிய அளவு கூட்டம் இருக்காது. ஆனா அண்ணாமலை போனா ஒரு கூட்டம் இருக்கும். ஏன்னா அண்ணாமலை தன்னோட வார் ரூம் செட்டிங் மூலியமா எப்படியெல்லாம் ஒரு செட்டிங் பண்ணாரோ அதே சேம் செட்டிங் இன்னைக்கு பாஜக சார்பில் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி செட்டிங் பண்ண கொடுக்கப்படுது. அவர் ஒரு இடத்துல எங்கெல்லாம் மீட்டிங்ல நின்று பேசுறாரோ அந்த இடத்துல பெரிய அளவுல மக்கள் கூட்டம் இருக்கிற மாதிரி ஒரு செட்டிங் ஒன்று பண்றாங்க. ஆனா இங்க இவர் சொல்றாருல, நாங்க வந்து மக்கள் கடல்ல தாண்டி வந்திருக்கிறோம், அந்த வெள்ளத்துல நீந்தி வந்திருக்கோங்கிறாரு. அந்த வேன் போகக்கூடிய இடங்கள்லாம் நம்ம பார்த்தோம்னா ஈ காக்கா இல்ல. இவங்க கட்சி தலைவர்கள், இவங்க கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் ஒரு 10-15 பேர் முன்னாடி வராங்க. ஒரே ஒரு குருக்கள் வரார் வழி விடுங்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு 4-5 பேர் முன்னாடி ஓடுறாங்களே தவிர ரோட்ல மக்கள் கிட்ட துளி அளவு வரவேற்பு இல்லை. இதையும் தாண்டி சில இடங்கள்ல வந்து மீட்டிங் போடுறாங்க, ஒரு ஸ்டேஜ் போட்டு பேசக்கூடிய இடங்கள் பார்த்தோம்னா திண்டுக்கல்ல ஒரு இடத்துல நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. காலிய சேர் தான் கிடக்குது, வெறும் காலி சேர், கண்ணு கெட்டின வரைக்கும் காலி சேர் மட்டுமே கிடக்குது. மக்கள் ஒட்டு மொத்தமா புறக்கணிச்சிருக்கிறாங்க. இந்த காலி சேரை பார்க்கும்போது எப்பா இது அதிமுகவுடைய கூட்டமா இல்ல பாஜகவுடைய கூட்டமா, இவ்வளவு காலி சேர் கிடக்குது அப்படின்னு அங்க இருக்கவங்க எல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு கள நிலவரம் இந்த அளவுக்கு மாறி போய் கிடக்குது.
இவங்க செட்டிங் பண்ணி ஆள் பண்ணி கூட்டு வராங்க தெரியுமா, அந்த மக்களே அதை ரசிக்கக்கூடிய நிலைமையில இல்ல. அங்க பாட்டி எடப்பாடி பேசிட்டு இருக்கிறாரு, மக்கள் அங்கிருந்து சார சாரையா அங்கிருந்து வெளியில ஏந்திரிச்சு கிளம்பி வரக்கூடிய ஒரு நிலைமைகள் தான் இன்னைக்கு அதிமுக நிலைமைகள் இந்த மாதிரி மாறி இருக்குது. அதனால அமித்ஷா கிட்ட இந்த கட்சியை, அதிமுகன்னு சொல்லக்கூடிய கட்சியை அமித்ஷா கிட்ட ஒட்டுமொத்தமா அடகு வச்ச மாதிரி திராவிட கொள்கையை RSS உடைய கொள்கையா மாற்றுறதுக்கான எல்லா முயற்சியும் பண்ணிக்கிட்டு இப்படி அதிமுக சார்பில் செய்யக்கூடிய இந்த ஊர்வலம், அதிமுக சார்பில் நாங்க பிரம்மாண்ட ஊர்வலம் சொல்லிக்கிறாங்களே, இது அதிமுகவுடைய ஊர்வலம் கிடையாது, அதிமுகவுக்கு செய்யக்கூடிய இறுதி ஊர்வலம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வேட்டை பராக்.